அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று தேய்பிறை பஞ்சமி. இந்த மூன்று பொருட்களை எரித்து பாருங்கள், பணத்தடைகள் நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன பொருட்களை நம்ம எரிக்கணும், இந்த பரிகாரம் வந்து பணத்தடைகள் நீங்குவதற்கு நாம் செய்யக்கூடியது எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இந்த பஞ்சமி திதி அன்று வாராகி அன்னையை எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் திதி ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் நம்மளுக்கு புதன்கிழமையோடு இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது வருது. பொதுவாக பஞ்சமி திதிகளில் வாராகி அன்னையை விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா எதிரி தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அவங்க வந்து வாராகி அம்மன் வந்து யார் அப்படின்னா படை தளபதியாக விளங்கக்கூடியவளாமா. அப்போது நம்மளுக்கு வந்து எதிரி தொல்லைகள் கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகளை நீக்குவதற்கு இந்த வாராகி அன்னையை கண்டிப்பாக வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இன்றைய தினம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11:26 பஞ்சமி திதி ஆரம்பித்து வியாழக்கிழமை மதியம் 11:23 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நீங்கள் இன்றைக்கும் இரவு இந்த பஞ்சமி வழிபாடு வாராகி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடியது இரவு நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். அப்போது நீங்கள் இன்றைய தினம் இரவு அதாவது அந்த 8லேருந்து 9 மணி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான நேரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் வாராகி அன்னை இந்த நேரத்தில் வழிபட்டு பாருங்களேன். ஏன்னா வாராகி அன்னை இரவு நேர தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இரவு நேரத்தில் அவங்களுக்கு அதிகரிக்க அதிகரிக்க சக்திகள் அவங்களுக்கு வந்து நிறைந்து இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வாராகி அன்னை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் சின்ன சின்ன சூட்சமங்கள் தான் வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு. நீங்கள் ரொம்ப எளிமையாக உங்கள் வீட்டில் வந்து இந்த வாராகி அன்னையை வந்து வழிபாடுகள் வந்து செய்யலாங்க. நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, எதிரிகள் இருக்கிறாங்க, எங்களுக்கு யார் என்ன பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதுமா, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னா அது அப்படியே ஃப்ளாப் ஆகிடுது, இது மாதிரிலாம் நிறைய இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய ஒரு பரிகாரத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய சம்பாதிப்பாங்க, 3 பேர் 4 பேர் வேலைக்கு போவாங்க. ஒரு குடும்பத்தில் நிறைய கை நிறைய சம்பளம் இருக்கும். வந்த பணம் நிற்காமல் அப்படியே செலவாயிடும். அவங்களால ஒரு 10 ரூபா சேமித்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளில் வந்து அவங்க இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களும் வாராகி அன்னை இந்த பஞ்சமி திதியில் வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் வாராகி அன்னை தீர்த்து வைப்பாள். ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? உங்கள் வீட்டில் வாராகி அன்னை விக்கிரகம் வச்சுருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அபிஷேகம் செய்யணும், அதை மறக்காதீங்க. ஏதாவது ஒரு பாலாச்சும் வச்சு நீங்கள் அபிஷேகம் செய்யணும். திருவுருவப்படம் வச்சுருக்கிறீங்க, நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் பண்ணுங்க. ஏன்னா வாராகி அன்னைக்கு பிடித்த நிறம் அப்படிங்கிறது சிகப்பு. அதனால் சிகப்பு நிற மலர்கள், செவ்வரளி மலராக இருக்கலாம், செம்பருத்தியாக இருக்கலாம், எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. அம்மா சிகப்பு நிற மலர்லாம் எங்களுக்கு கிடைக்கல, மல்லிகைப்பூ தான் கிடச்சிச்சு, ஜாதி மல்லி தான் கிடச்சிச்சு, செவ்வந்தி பூ தான் இருந்துச்சு, பரவாயில்ல. உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்குதோ அதை வச்சு நீங்கள் அம்பாளை வந்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் நான் வந்து பஞ்சமி அப்படிங்கிறதுனா, பஞ்சம் அப்படின்னாலே ஐம்பூதங்கள். அப்போது 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வரக்கூடியது. 5 திரிகள், 5 முகங்கள் கொண்ட, நீங்கள் அதை குத்து விளக்காக ஏற்றிக்கலாம். இல்லைன்னா இப்போ சாதாரண மண் விளக்குலேயே உங்களுக்கு 5 முகங்கள் கொண்ட விளக்கு இருக்குது. அப்படி 5 திரி போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. நெய்வேத்தியம் நான் எப்பயும் சொல்கிறது தான், கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. மாதுளம் பழம் இருக்குதுன்னா அதை நல்லா உதுத்து வச்சு அதில் வந்து தேன் கலந்து அதையுமே நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். பூக்கள் இருக்குது அப்படின்னா அந்த பூக்களால் ஓம் வாராகித்தாயே போற்றி, ஓம் வாராகித்தாயே போற்றி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி 108 முறை நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யுங்க. அதற்கு அடுத்தது வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை மன்றாடி வாராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இது வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வழிபாடு செய்யக்கூடியதுங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வந்துட்டுருக்கு, வீண் பழி சுமத்துறாங்க, இல்லை எதிரி தொல்லைகள் நிறைய, ஒருத்தங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நிறைய எதிரிகள் வந்து இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்க வாராகி அன்னையை வழிபாடு செய்யுங்க. படிப்படியாக இந்த பிரச்சனைகள் குறைந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த பிரச்சனைகள் தீர்வதோடு அடுத்து அதே மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகாமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சு பாருங்கள். அதுக்கடுத்து நம்மளுக்கு பணத்தடைகள் நீங்கணும், பண பிரச்சனைகள் வந்து தீரணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? வருமானம் அதிகரிக்கணும். அப்போ இந்த பஞ்சமி திதியில் வாராகி அன்னைக்கு உகந்த இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலை. இது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது, பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஒரு பெரிய மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை மட்டும் வச்சுக்கோங்க. இது எல்லார் வீடுலேயுமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இலைகள் தான். பக்கத்து வீட்டில் தான் இருக்குது, எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கேட்டு பறிச்சுக்கோங்க. பறிச்சுட்டு அதை வந்து அந்த ஒரே ஒரு இலையை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2-3 துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. 3 கிராம்பு, 3 பச்சை கற்பூரம், 3 கிராம்பு, இது எல்லாம் ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அது அப்படியே அது முழுமையாக நல்லா எரியட்டும். அந்த கற்பூரவள்ளி இலைகள், அந்த கிராம்பு, இது எல்லாமே நல்லா முழுமையாக எரிந்து முடியட்டும். அதை அப்படியே விட்டுடுங்க. அது என்ன பண்ணும், அந்த புகை, அந்த கிராம்பினுடைய புகையும் இருக்கட்டும், அந்த பச்சை கற்பூரத்தின் வாசனை, கற்பூரவள்ளியினுடைய வாசனை, இது எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை ஃபஸ்ட்டு அது வெளியில் அனுப்பிடும். கெட்ட சக்திகளை வெளியே அனுப்பிடும், எதிர்மறை ஆற்றலை வெளியே அனுப்பிடும், நேர்மறை ஆற்றல்களை பெருக்கும், பணத்தடைகளை நீக்கி பணத்தோஷத்தை நீக்கி செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும், வருமானங்கள் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், பண வரவு அதிகரிக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் இந்த மூன்றையும் மட்டும் நீங்கள் எரித்து பாருங்கள். இது உங்கள் வீட்டில் ஹால்லே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மண் அகல் விளக்கு, பழைய விளக்கு இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதில் ஒரே ஒரு இலை கற்பூரவள்ளியில் 3 பச்சை கற்பூரம், 3 கிராம்பு, இது மூணையும் ஒன்றா வச்சு அதை எரிச்சிடுங்க. இதை வந்து காலையில் வியாழக்கிழமை அதை அப்படியே எடுத்து ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ அதை வந்து போட்டுடுங்க. இப்படி இந்த தேய்பிறை பஞ்சமியில் இதை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க, இதுவரைக்கும் இருந்து வந்த அந்த பணத்தடைகளாக இருக்கட்டும், பணத்தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி பணம் வந்து உங்களுக்கு மணி ஃப்ளோரியண்ட்டாக உங்கள் கையில் வந்து புழங்குவதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். 10க்கும் 20க்குமே நம்ம கையில் வந்து காசு தங்காத இடத்துல 1000 2000 எந்நேரமும் நம்ம கையில் வந்து பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம் இந்த மாற்றத்தை. கண்டிப்பாக இன்று இரவு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கை மேலே பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.